பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்தநாள் முன்னிட்டு குளித்தலை நகர திமுக சார்பில் ஆதரவற்றோர் குழந்தைகளுக்கு புத்தாடைகள் மற்றும் உணவு வழங்கி நூலகத்திற்கு இருக்கைகள் வழங்கிய எம்எல்ஏ மாணிக்கம். கரூர் மாவட்டம் குளித்தலை நகர திமுக சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு ஆதரவற்றோர் மாற்றுத்திறனாளி பள்ளி குழந்தைகளுக்கு புத்தாடைகள், கிளை முழு நேர நூலகத்திற்கு இருக்கைகள் மற்றும் ஆதரவற்றோர் முதியோர், பெண்கள், பொது மக்களுக்கு உணவு வழங்குதல் நிகழ்ச்சி மற்றும் குளித்தலை நகரம் முழுவதும் இரு வண்ண கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் எம்எல்ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு இனிப்பு, உணவு, உடை மற்றும் நாற்காலிகள் வழங்கினார். இந்நிகழ்வில் ஆதரவற்ற குழந்தைகள் துணை முதல்வர் பிறந்த நாளுக்கு பாடலுடன் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதில் நகரமன்ற தலைவர் சகுந்தலா பல்லவி ராஜா, மாவட்ட பிரதிநிதி ஜாபருல்லா, வழக்கறிஞர் சாகுல் ஹமீது, நகர பொருளாளர் தமிழரசன், நகர துணை செயலாளர் செந்தில்குமார், நகரத் தொண்டர் அணி அமைப்பாளர் மது மற்றும் வார்டு உறுப்பினர்கள், நகர திமுக நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா, எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா, பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா, எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா, எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா.